Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள சேவிங் ஸ்கீமான பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் வித் இன்ட்ரெஸ்ட்டோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். கூடவே ஒவ்வொரு வருடமும் நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுக்கு Income Tax Act under section eighty சியின் படி வரி விலக்கையும் நீங்கள் பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். மைனர் குழந்தையினுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர்கள் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒரு நபர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் இந்த ஸ்கீமில் ஓப்பன் பண்ண முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட PPF அக்கௌண்ட்டை ஒரு நபர் ஓப்பன் பண்ண முடியாது. ஏற்கனவே நீங்கள் ஜிபிஎஃப் அல்லது இபிஎஃப் ஸ்கீமில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் இந்த PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த public provident fund account single அக்கௌண்ட்டாக மட்டும்தான் நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண முடியாது. நான் ரெசிடென்ட் இந்தியன், அதாவது அயல்நாட்டு குடியுரிமை பெற்று வெளிநாட்டில் வசிக்கிறவங்க இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. இந்திய குடிமக்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸாக உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தாகணும். இந்த அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃப்காக உங்களுடைய Aadhaar card, PAN card, voter card இல்லை ரேஷன் கார்டை நீங்கள் பயன்படுத்தலாம். குழந்தையினுடைய பெயரில் நீங்கள் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட் இல்லை ஆதார் கார்டை நீங்கள் கொடுத்தாகணும். அடுத்து டெபாசிட் அமௌண்ட். இந்த ஸ்கீமில் குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக ஐநூறு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு நிதியாண்டில், அதாவது ஃபர்ஸ்ட் ஏப்ரல்லேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை நீங்கள் அதிகபட்சமாக டெபாசிட் பண்ணலாம். ஸோ ஒரு நிதியாண்டில் ஐநூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை மாதம் மாதமோ இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ எப்படி வேணாலும் நீங்கள் செலுத்தலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நீங்கள் பெறலாம். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு அந்த மாதமே இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. அதுவே நீங்கள் ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை அடுத்த மாதம் தான் கால்குலேட் பண்ணுவாங்க.
இந்த ஸ்கீமில் நீங்கள் லம்சமாக ஒரே ஒரு முறை டெபாசிட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம், அதாவது நிதியாண்டினுடைய முதல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளே டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெறலாம். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமினுடைய கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point one zero percent வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் நிலையானதல்ல. ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க. ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். Next maturity period. இந்த ஸ்கீமினுடைய கால அளவு பதினைந்து வருடம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பதினைந்து வருடத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ண விரும்பாமல் அடுத்து நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா பிளாக் இயர், அதாவது ஐந்து ஐந்து வருட பிளாக் இயராக இந்த ஸ்கீமில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் வழங்குவாங்க. ஒன்று வித் டெபாசிட், ரெண்டாவதாக வித்தவுட் டெபாசிட். வித் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் இந்த மினிமம் டெபாசிட் மேக்ஸிமம் டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அதுவே நீங்கள் வித்தவுட் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியடில் எந்த விதமான அமௌண்ட்டையும் நீங்கள் டெபாசிட் பண்ண தேவையில்லை. எக்ஸ்டென்ஷன் கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய அமௌண்ட் ப்ளஸ் அதனோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. நெக்ஸ்ட் வித்ட்ராவல். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ராவல் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. இந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அந்த பேலன்ஸில் ஐம்பது பர்சன்ட் அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா ஒரு நிதியாண்டில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் வித்ட்ராவல் பண்ண முடியும். அடுத்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட். இந்த ஸ்கீமில் குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான ஐநூறு ரூபாயை ஒரு நிதியாண்டில் நீங்கள் செலுத்தாமல் விட்டீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட் இன்ஆக்டிவ் ஆயிரும். இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பெனால்ட்டி சார்ஜஸாக ஐம்பது ரூபாய் நீங்கள் செலுத்தி ஆகணும். இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டில் பார்ஷியல் வித்ட்ராவல், அதாவது அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ராவல் பண்ண முடியாது. கூடவே நீங்கள் லோன் ஃபெசிலிட்டியும் அவைல் பண்ண முடியாது. அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா மூன்று காரணங்களுக்காக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம். First medical treatment. Account ஹோல்டரினுடைய medical treatment பர்பஸ்க்காக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். ரெண்டாவது ஹையர் எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். மூன்றாவதாக அக்கௌண்ட் ஹோல்டர் அயல்நாட்டு குடியுரிமை பெற்று வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படின்னா அந்த கண்டிஷன்லையும் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுக்கு income tax act under section eighty சியின் படி வரி விலக்கை நீங்கள் பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட், அதாவது பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய மொத்த அமௌண்ட்டுக்கு எந்த விதமான டேக்ஸும் இல்லை. அடுத்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே இந்த ஸ்கீமில் நீங்கள் யாரை நாமினியை நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள நீங்கள் நாமினியை நியமிச்சிக்கலாம்.
ஒரு நபர் மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட நபரை கூட நாமினியாக நீங்கள் நியமிச்சிக்கலாம். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்கோ இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ, பேங்க் டு போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் டு பேங்க்கோ எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா அதற்காக எக்ஸ்ட்ரா நீங்கள் சார்ஜஸ் பே பண்ணி ஆகணும். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு நபர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு மாதமும் மூன்றாயிரம் ரூபாயை ஃபிக்ஸாக டெபாசிட் பண்ணுறாங்க அப்படின்னா பதினைந்து வருடத்தில் மொத்தம் ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பாங்க. இந்த பதினைந்து வருடத்தில் அவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நான்கு ரூபாய் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அதுவே பதினைந்து வருடத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் அடுத்த ஐந்து வருடம் வித் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி இந்த ஸ்கீமை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இருபது வருடத்தில் டோட்டல் டெபாசிட்டாக அவங்களுடைய அக்கௌண்ட்டில் பதினோரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நான்கு ரூபாய் இருக்கும். அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெறலாம். இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கு எந்த விதமான வரியும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு லாங் டேர்ம் சேவிங் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.